Jai Sairam, welcome back to my channel. இன்னைக்கு இந்த பதிவு வந்து சத்யநாராயண பூஜைக்கு நான் பிரசாதம் பண்ண பதிவு தான். நான் இப்படி தான் பண்ணுவேன். ஒன்றும் இல்லை, ரொம்ப சிம்பிள் தான். நீங்கள் வந்துட்டு எப்பவும் கேசரி செய்வீங்க இல்லையா, அதில் வந்துட்டு நாம் கூட வந்து கொஞ்சம் பாலும் பனானாவும் ஆட் பண்ணிக்கணும். அவ்வளோதான். அதே மாதிரி கலர் பொடி எதுவுமே நாம் போடக்கூடாது. அப்படி போடாமல் பண்ணுறது தான் சத்யநாராயண பூஜையோட பிரசாதம்.
என்னோட பதிவை பார்க்குறதுக்கு முன்னாடி என் சேனலுக்கு தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். வாங்க இப்போ நம்ம பதிவுக்குள்ளே போகலாம். நம்ம கடவுளுக்கு படைக்கும் உணவை வந்து அவர் அருந்துகிறாரா இல்லையா அப்படிங்கிறத பற்றி தான் இதில் வந்து உங்ககிட்ட ஷேர் பண்ணுறேன். ஒரு குரு வந்து இருந்திருக்கிறாரு. அந்த குருவுக்கு வந்து ஒரு சிஷ்யன் இருந்திருக்கிறாங்க. அந்த சிஷ்யனோட மனசுல வந்து ஒரு சந்தேகம் வந்து இருந்திருக்குது. அது வந்து குருவிடம் போய் கேட்டிருக்கிறான், குருவே, நம் கடவுளுக்காக படைக்கும் நெய்வேத்தியம் வந்து அவர் வந்து அருந்துகிறாரா, என்னால் ஏற்றுக்கொள்ள முடியலை அப்படின்னு சொல்லி கேட்டிருக்கிறான். அப்போ இறைவன் அதை சாப்பிட்டா நெய்வேத்தியத்தின் அளவு குறையணும் இல்லையா, அதை வந்து அப்படியே தானே இருக்கு, இதை வந்து எப்படி நம்புறது அப்படின்னு கேட்டிருப்பான். அதுக்கு அவரை அந்த குரு வந்து அவனை பார்த்துட்டு மௌனமா சிரிச்சுட்டே, நமது வேதாந்த வகுப்பிற்கு நேரமாகிவிட்டது, அதனால இப்போ நீ வந்து வகுப்புக்கு செல், நான் சிறிது நேரத்தில் வருகிறேன் அப்படின்னு சொல்லியிருப்பாரு. அப்போ அப்போ வந்து வகுப்பறையில இருந்த அனைவருக்கும் ஒரு இந்த அற்புத மந்திரத்தை பத்தி விளக்கிட்டு இருப்பாரு குரு. பிறகு அனை எல்லா மாணவர்களும் அதை மனதுல பதிய பதிய வச்சுக்கணும் அப்படின்னு சொல்லியிருப்பாரு. சிறிது நேரம் கழிச்சு தன்னிடம் படையலை பற்றி கேட்ட அந்த சிஷ்யனை சைகையால குரு வந்து அழைப்பாரு. அப்போ அந்த குருவின் முன்னாடி பணிவோட போய் அந்த சிஷ்யன் வந்து நிற்பான். எனது அருமை சிஷ்யனை, மந்திரத்தை மனதில் ஏற்றுக்கொண்டையா அப்படின்னு சொல்லி கேட்பாரு. அப்படி கேட்டோடனே அந்த சிஷ்யன் வந்து முழுசா உள்வாங்கி கொண்ட அந்த மந்திரத்தை வந்து நான் எனக்கு வந்து நான் படிச்சுட்டேன் அப்படின்னு வந்து சொல்லியிருப்பான். அப்படியா, சரி, இங்க வந்து ஒரு முறை அந்த மந்திரத்தை என்கிட்ட சொல்லு பார்க்கலாம் அப்படின்னு சொல்லுவாரு. மனதை ஒருநிலைப்படுத்தி கொண்டு மந்திரத்தை உச்சரிக்க ஆரம்பிப்பான் அந்த சிஷ்யன். அவன் கூறி முடிச்ச உடன், சிஷ்யா, நீ மந்திரத்தை சரியாக உள்வாங்கி கொண்டது போல எனக்கு தெரியல, உன் புத்தகத்தை காட்டு பார்க்கலாம் அப்படின்னு சொல்லியிருப்பாரு. பதட்டம் அடைஞ்ச அந்த சிஷ்யன் வந்து உடனே தன் புத்தகத்தை எடுத்துக்கொண்டு குரு கிட்ட வந்து வருவான்.
நான் கூறியதுல ஏதேனும் தவறு இருந்தால் மன்னிச்சிருங்க குருவே, ஆஹ் அதனால வந்து இந்த புத்தகத்தில் உள்ளபடியே தான் நான் வந்து மந்திரத்தை வந்து சொன்னேன் அப்படின்னு சொல்லுவான். இந்த புத்தகத்துல இருந்தது தான் மந்திரத்தை உள்வாங்கினாயா அப்படின்னு வந்து குரு கேட்பாரு. ஆமா அப்படின்னு சிஷ்யன் சொல்லுவான். அப்படின்னா நீ உள்வாங்கிய பிறகும் இதுல மந்திரம் இருக்குதே எப்படி, அந்த புக்ல வந்து அந்த மந்திரம் அப்படியே தானே இருக்கு, அது எப்படி அப்படின்னு கேட்பாரு. நீ உன் மூளையில் மந்திரத்தை ஏற்றி கொண்டதுனால புத்தகத்தில் அது இருக்க இருக்கதானே செய்யுது அப்படின்னு வந்து குரு கேட்டிருப்பாரு. சிஷ்யன் வந்து ரொம்ப குழப்பமா அந்த குருவை வந்து பார்ப்பான். நீ மனதுல உள்வாங்கிய மந்திரம் சூட்சும நிலையில இருக்கிறது, புத்தகத்தில் இருக்கும் மந்திரம் ஸ்தூல வடிவம் அப்படின்னு வந்து சொல்லுவாரு. இறைவன் சூட்சும நிலையில இருக்கிறவன், அவனுக்கு நாம ஸ்தூல வடிவில் இருக்கும் நெய்வேத்தியத்தை அவன் சூட்சுமமாகவே உட்கொள்கிறான் அப்படின்னு வந்து சொல்லியிருப்பாரு. அதனாலே தான் அதனோட அளவு வந்து குறையிறதில்ல. நம்ம கடவுளுக்கு எப்படி படைக்கிறோமோ அந்த உணவு வந்து அப்படியே தான் இருக்கும் அப்படின்னு வந்து சொல்லியிருக்கிறாரு. உதாரணத்திற்கு இப்போது நீ வந்து அந்த புக்கில் இருக்கிற மந்திரத்தை உள் வாங்கி இருந்ததுனால அந்த மந்திரத்தோட அளவு குறையலல்ல அல்லவா, இது போலதான் அப்படின்னு சொல்லி அந்த குரு வந்து இந்த மாதிரி அற்புதமான ஒரு விளக்கத்தை வந்து சிஷ்யனுக்கு வந்து சொல்லியிருப்பாரு. அதை கேட்டு அந்த சிஷ்யனும் ரொம்ப மெய் சிலிர்த்து போய் நின்று என்ன பதில் சொல்றதுன்னே தெரியாம ரொம்ப வியந்து போய் நின்று பார்ப்பாரு. இப்ப உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன், நம்ம கடவுளுக்கு படை படைக்கிற உணவை வந்து அவர் அருந்துகிறாரா இல்லையா அப்படின்னு. இந்த சந்தேகம் உங்களுக்கு இருந்திருந்தா இந்த பதிவை பாருங்க, தெரிஞ்சுக்கோங்க. தினமும் கடவுளுக்கு ஏதாவது நைவேத்தியம் உங்களால் முடிஞ்சது கண்டிப்பாக வச்சுட்டு வாங்க. Thank you friends. என்னோட சேனலுக்கு தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். ப்ளீஸ் மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். Thank you friends. மீண்டும் அடுத்த பதிவில் சந்திப்போம்.